சிறப்பு, மிக மிக சிறப்பு.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோடு மயிலே.
நான் எத்தனையோ பெண்ணை கண்டேன் கண்ணம்மா, நான் எத்தனையோ பெண்ணை கண்டேன் கண்ணம்மா, எத்தனையோ உன்னை போல.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோடு மயிலே. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
நான் பாய்விரித்து போடட்டுமா பக்கத்திலே, ஆசையோடு அணைக்கட்டுமா பக்கத்திலே. கட்டி உன்னை அணைக்கட்டுமா காதலுக்கு பாடட்டுமா, தொட்டு உன்னை பிடிக்கட்டுமா தோழனாக.
தந்தானே தந்தானே தந்தான குயிலே, தில்லாலே தில்லாலே என்னோடு மயிலே. தஞ்சாவூர் மண்ணை எடுத்து தாமிரபரணி தண்ணியை விட்டு சேர்த்து சேர்த்து செஞ்சது இந்த பொம்மை. இது பொம்மை இல்ல பொம்மை இல்ல உண்மை.
ஐயா, கடைசியாக கேட்கின்ற என்னை திருமணம் செய்து கொள்ள முடியுமா முடியாதா?
எனக்காக நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன வேறு உனக்கு? இந்த உடல் உயிர் அனைத்தும் உனக்காக அர்ப்பணிக்கின்றேன்.
Silent silent.
எனது விருப்பத்திற்கு சரி என்று சொன்னால் நான் உனக்கு 5 சவரத்தில் அறுத்து வச்ச தாலியும் 10 சவரத்தில் பதக்க வச்ச தாலியும் உன் கழுத்துல கட்டிட்டு அந்த இதமான காலுக்கு நான் மெட்டி ஒன்று போடுவேன் பாரு.
என்னங்க சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க.
தவறாக நினைக்கவே மாட்டேன்.
இவ்வளவு நேரம் நான் சோதித்து பார்த்துங்க. எப்பொழுது எனக்காக உயிரை விட்டு உரைத்தீரோ அப்பொழுதே என் மனதை உங்களுக்கு நான் பறிகொடுத்து விட்டேன்.
அப்படியா?
இனி வாழ்ந்தாலும் உங்களோடு, இறந்தாலும் உங்களோடு, செத்தாலும் உங்களோடு, மடிந்தாலும் உங்களோடு, எப்பொழுதும் உங்களோடு. என்னங்க சொல்றேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களை சோதித்து பார்த்தேன் எதுக்காக தெரியுமா?
Silence.
Silence. காதலுக்கு அழகு முக்கியம் கிடையாதுங்க, பணமும் முக்கியம் கிடையாது, ஸ்டைலும் முக்கியம் கிடையாது, வயசு முக்கியம் கிடையாது. நல்ல மனசு இருந்தா போதும். அந்த நல்ல மனசு உங்களுக்கு எவ்வளவோ இருக்குது.
God is love.
போபாரு வாடிங்க.
அப்படி இருக்கும் பொழுது உங்களை திருமணம் செய்து கொள்ள சம்மதம் சம்மதம்.
அப்படி இருக்கும் பொழுது அடிச்சது தமிழ்நாடு சூப்பர் பம்பர் 1 கோடியா 1 லட்சம்.
இருந்தாலும் நாம் இருவரும் சந்தோஷமாக ஆடி பாடி கொண்டிருக்கலாமா?
இருந்தாலும் எப்படி இருக்கணும்?
உல்லாசம் என்னும் படகில் சிறகடித்து பறக்கலாமா?
கொஞ்சம் தள்ளிங்கண்ணா.
பறந்து கொண்டே செல்லலாமா?
அப்படியா?
எப்படி?
இசை என்னும் வெள்ளத்தில் நீந்தலாமா?
ஆஹா ஆ சந்தியா.
அத்தான் எப்படி தெரியுமா?
நம்ம ஒயர் ஸ்டாண்டு போட்டு எதுக்கு தான் செல்லு வச்சு எடுக்கிறாங்கன்னு தெரியாது.
செவ்வரளி தோட்டத்திலே
குறுக்கு நெருக்கு
சவரலி சவரலி.
செவ்வரளி தோட்டத்திலே
ஐயோ
அடிக்கிட்டு
சந்தியா, ஒரு தடி கொம்பை தந்து அடிக்கிறதுக்கு. சந்தியா, இன்று உனக்கும் எனக்கும் முதல் இரவு.
அட ஃபர்ஸ்ட் நைட்டு
யா, முதல் இரவு என்றால் எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி மாமா?
உனக்கும் எனக்கும் பஞ்சனையிலே பாலம் பழமாக காத்துக் கொண்டிருக்கும்.
ஆஹா
நாம் இருவரும் பஞ்சனைக்கு போறோம், பாலை குடிக்கிறோம்,
போறோம். பச்சை வாய் பச்சை ஊசி வாயில வைக்கிறேன்.
இந்த லைட்டை நிறுத்துறோம், ரெண்டு பேரும் போய் கட்டல அப்படியே படுக்கிறோம்.
கட்டில டமான்னு ஒண்டணும்.
சந்தியா, உன்னிடத்தில் ஒன்று கேட்கலாம் என்று ஆசைப்படுகின்றேன்.
கேளு மாமா.
கமானு குயிக்கியா கிஸ்.
அடடே மொத்தமா உனக்கு கொடுக்காம நான் யாருக்கு கொடுக்க போறேன்?
யா, அப்படியா?
உன்னுடைய முகத்தை காட்டுங்க. நச்சு நச்சு நச்சு.
முகத்தை உனக்கு காட்டாம வேற யாருக்கு சந்தியா நான் காட்ட போறேன்? காட்டட்டுமா?
போனா கொட்டையார் போறான்னு தெரியலப்பா அவன்.
அண்ணனே
பாயிரச்சி போடட்டுமா பக்கத்திலே, உன்னை பாசத்தோட அணைக்கட்டுமா பக்கத்திலே, கட்டி உன்னை பிடிக்கட்டுமா காதல்ல.
ஐயோ ஐயோ. ராசி என்ன?
Silent silent silent. பேய் பாட்டு எல்லாம் கூட பாருது.
மாமா, நானும் ரொம்ப நேரமா பாக்குறேன், இது என்னவோ மலை போல இருக்கிறது.
ஓ,
என்ன மாமா?
இதுதான் உடலோடு சேர்ந்திருப்பது குடல்.
குடல்.
போட்டி போட்டி.
போட்டி காலைல கொடுங்க, கலப்பல் போட்டு குருமா செஞ்சு உனக்கு ஒரு கிண்ணம், எனக்கு ஒரு கிண்ணம், பொட்டிக்காருக்கு ஒரு கிண்ணம், மிருதங்காருக்கு ஒரு கிண்ணம், ஓனருக்கு சட்டியோட வச்சா நக்கி எடுப்பாரு.
ஐயோ ஐயோ, எத்தனைக்கு என்னடி ஆயிப்படும் அது? ஆமா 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 ஆமா. ஐயோ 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 ஐயோ, எம்மாடியோ, எனக்கு காதல வேணா, கத்திரிக்காய வேணாண்டா. அப்பா
என்னையா
என்ன அபிநயம்!
எங்க அக்காவை நீ பார்க்கணுமா?
ஐயோ இல்லை வேணாம், நீ சொன்னதே எனக்கு பார்த்த மாதிரி ஆயிடுச்சு.
இங்கேயே ஒண்ணு கேட்க முடியல, அங்க போய் அப்படியே
டேய், எங்க அக்காவை நீ பார்த்த
அப்படியா? ஐயோ,
அவள் தான்
இவ்வளவு நேரம் பண்ணதுக்கெல்லாம் வச்சு செய்வா.
அழுது போடுவோம் அப்படியே.
வச்சு செய்வாளா?
ஆமா
செய்வாளா?
செய்வாடான்றடா இறந்த பையா.
இங்க வா, கரத்தை நீட்டு.
ஏ கை நீட்டு சொல்றீ நீ?
நீட்டா.
எனக்கு அந்த மாதிரிலாம் நீட்டிலாம்
ஐயோ, நான் கரத்துல எதுவும் கொடுக்க மாட்டேன். நீட்டா.
எனக்கு பிடிக்காதுடா.
என்ன அது பிடிக்காது? உனக்கு பிடிக்கிற அளவுக்கு நான் செய்யவே மாட்டேன். நீ கரத்தை நீட்டு.
என்ன செய்ய போற நீ? செய்ய மாட்டேன்றா. அப்படியே குட்டி நாய் பீ கலையிற மாதிரி அலையிறான் பாரு.
அதையும் நீட்டு. இரண்டு கரத்தை நீட்டு.
சைலன்ஸ்.
நல்லா கரம் தான்.
ஐயா இல்ல, வேணாம் வேணாம்,
வேற என்ன பாக்குறியா?
பாரு, என்ன பார்க்க தந்தா கூட பார்த்துட்டு
சொன்னதே போதும். தெய்வமே, என்னோட தான் ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றார்.
ஏன்னா காட்ட மாட்டேனா?
இல்லை இல்லை, அது எனக்கு தெரியும். நீ காட்ட மாட்டாயான்னு யார் சொன்னது?
காட்ட மாட்டாயா?
என்னோட தான் ஆடி பாடிக்கொண்டிருக்கின்றார்.
எனக்கு இவ்விடத்தில் உங்களை தவிர என்னை தவிர வேறு ஒருவரும் முடியாது. அப்படி இருக்க தருவாயில் நான் தான் உங்க கூட ஆடி பாடிக்கொண்டிருந்தேன்.
அப்பா, இப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு.
ஏன் என்ன
சற்று நேரத்திற்கு முன்பு நான் பேயோடு ஆடி பாடிக்கொண்டிருந்தேன்.
பேயாவது பிசாசாவது? இது என்ன காலம்? கம்ப்யூட்டர் காலம். இந்த கம்ப்யூட்டர் காலத்துல பேய் பயப்படுறீங்களே, உங்களுக்கு அசிங்கமா இல்ல, வெக்கமா இல்ல, துக்கமா இல்ல, துயரமா இல்ல, வேதனையா இல்ல, அவமானமா இல்ல? ஆம்பளை சொல்றதுக்கு வெக்கமா இருக்குது.
அவமானத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் உனது அக்கா இருக்கிற நிரஞ்சனா,
தொடப்ப கட்டில அடிப்பாவும்.
அவங்க அடிச்சாலும் பரவாயில்லை, எனக்கு சம்மதம்.
ஆட்டை கட்சி மாட்டை கட்சி, ஆட்டை கட்சி மாட்டை கட்சி, கடைசியில எங்க தலையில நீ கைய வைக்க பாக்குற.
அது இல்லப்பா, அவங்க அக்கா. அவங்க அக்கா அது கிடையாது.
கொஞ்சம் யார் அவங்க?
அவங்க அக்கா கிடையாது அது.
அவங்க ஒண்ணு விட்டியா சித்தி.
ஒண்ணு விட்டு சித்தியா?
ஆமா,
ஆஹா,
எங்க அம்மாவுக்கு அவங்க அக்கா, எனக்கு பெரியம்மா.
உங்க அம்மாவுக்கு அக்கா தான் சித்தியா?
பெரியம்மா பெரியமாடா
பெரியம்மா டாவா?
பெரியமாடா.
சந்தியா, நாம் இருவரும் வாழ்க்கையில திருமணம் செய்து கொண்டு ஒரு 16 பசங்களை பெற்றுக்கிறோம்.
இறந்த பையா 16ல வேணா வாங்க. நான் யார் தெரியுமா?
யாரு?
சாதாரண ஏழை குடும்பத்தில் பெண்ணாக பிறந்த ரோஜா விதவர்களை நீ பார்த்திருக்கிறியா?
இல்லை இல்லை.
பார்த்தது கிடையாதா? அந்த ரோஜா நான் தான் குட்டியே.
எந்த ரோஜா ஆவியாக வந்திருக்கின்ற என்னை பழிவாங்க வேண்டும் என்று.
ஏய்,
ஏய், உம்மளை முருங்கா மல்ற மாதிரி மொன்னுக்கு துப்பி போடுவோம்.
உம்மால உன்னை தக்காளி நசுக்கிறவர் நசுக்கி போட்டுருண்டா.
என்னடி
நசுக்கி போட்டு
என்னடா?
என்னடி மரியாதை கிலோ கணக்கில் குறையுது.
ஏய், உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? அட பிள்ளக்கா.
சந்தியா,
பிள்ளைக்கால புள்ளக்காது.
நடந்ததை மறந்து விடு. வாழ்க்கையில் நாம் இருவரும் சந்தோஷமாக இருக்கணும்.
டேய், நீ சாவ போறடா.
இதுதான் எனது ஆசை. யாரு?
உங்க அம்மால உனக்கு என் கையால தான் சாவி.
சந்தியா,
டேய்,
சந்தியா.
ஒரு வழியாக என் நாட்டு மகாராணியை கொன்றுவிட்டேன், என் நாட்டு தளபதியை கொன்றுவிட்டேன். கடைசியில் இருப்பது என் தாலிக்கு பங்கு வந்தா பாத்தியா சுந்தரபுரி நாட்டை ஆளக்கூடிய சுகுணா. அவ எங்க தேடி கண்டுபிடிச்சு அவ தாலியை நான் கொத்த அறக்கல. என் பேரு ரோஜா இல்ல.
அம்மா இளவரசியம்மா, இளவரசியம்மா, ஏம்மா அழுது கொண்டு இருக்கீங்க?
அன்பே,
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
எல்லாம் என் கணவருடைய நினைவு தானடா.
உங்களுடைய கணவரே எங்கெங்கயோ தேடி பார்த்தோம்மா.
கிடைத்தாரா இல்லையா?
ஐயா இல்லம்மா. அம்மா, இருந்தாலும் அழ வேண்டாமாம்மா. ஜவாஹர்லால் மலை ஓரத்திலே ஒரு மகா முனிவர் இருக்கார். அங்கு சென்றால் எது நடக்குமா?
அப்படியா?
ஆமா.
இப்போதே புறப்படி போகலாம்.
என்ன இது? நானும் இந்த ஜவ்வாது மலையடி வாரத்தில் பெருத்த மா முனிவனாக மாயாவி என்று பெயர் கொண்டு மிகவும் சிறப்புடன் இந்த கானகத்தில் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
எங்கடா அவன்? எங்கடா அவன்?
என்ன இது? என்னை நாடி ஏதோ ஒரு பெண் ஓடி வருகின்றாள்.
எங்க
அவள் யார் என்று பார்க்கலாம்.
சுவாமி, சுவாமி, எனக்கு ஆபத்து சுவாமி, எனக்கு ஆபத்து
ஊருக்கு கிளம்பிட்டான்.
பெண்ணே, உனக்கு ஆபத்தா? நீ யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்? உன்னுடைய பேர் என்ன? உனக்கு ஆபத்து என்று சொல்கின்றாயே, உனக்கு என்ன ஆபத்து? யாரால் ஆபத்து நேர்ந்தது?
முக்கா புள்ள சாப்பிட்ட பின்ன எப்படி தூக்கம் வரும்?
சுவாமி.
நானும் சுத்தி சுத்தி வரேன்.
நான் சுந்தரபுரி நாட்டு இளவரசி, என் பெயர் சுகுணா. சுவாமி, ஆபத்து என்று சொன்னேனே, என்ன தெரியுமா?
என்ன ஆபத்து?
என்னை தொட்டு தாலி கட்டிய என் கணவர் மணவரையிலே காணாமல் போனவர் இதுவரையில் வரவில்லை சுவாமி.
உன்னை கொன்று விடுவேன். விட்டு சலா போட நீ நினைச்ச காய் மொத்தமே. ஏய், யாரிடத்தில் ஆணவமான பேச்சை பேசிக் கொண்டிருக்கின்றாய்? உன் கொட்டத்தை அடுக்கிடுவ ஞாபகட்டும். ஏய், உன்னுடைய கணவரை நீ காண வேண்டும் என்றால் உன்னுடைய கழுத்திருக்கும் தாலியை அறுத்து கொடுத்தால் மட்டுமே உன்னுடைய கணவரை நீ காண முடியும்.
ரோஜா, என்ன வார்த்தை உரைக்கின்றாய் ரோஜா?
அப்படி வா வழிக்கு,
எப்படியோ ஒன்று என் கணவர் முகத்தை நான் பார்க்க வேண்டும்.
அப்படி நான் பின்தொடர்ந்து ஓடி வா.
ராஜா, எங்க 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 எங்க? அம்மா!
அம்மா, அடிப்பாவி ராஜா, இப்படி என் இருவிழிகளை பறித்து விட்டாயே ரோஜா.
ஏய், கத்துடி, கதறடி, கண்ணீரை விடு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன், நான் எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருப்பேன், நான் எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பேன். அத்தனையை நீயும் பட வேண்டும் அல்லவா? பார்த்தாயா, என்னுடைய சக்தினால் உன்னுடைய இரு விழிகளும் பறித்து விட்டேன்.
அடிப்பாவி
அது போன்று உனக்கு பெரும் சாபத்தை ஒன்று அளிக்க போறேன்.
இறைவா,
அது என்ன சாபம் என்றால், நாடு இழந்து, நகரத்தை இழந்து, சொந்த பந்தங்களை பிரிந்து, உற்றார் உறவுகளை இழந்து, தாய் தந்தை இழந்து, இரு விழிகளும் இழந்து, இந்த உலகத்தில் நீ பிச்சைக்காரியாக போக வேண்டும்.
அடிப்பாவி வேணாண்டி. ஐயோ ஆண்டவா, இது என்ன சோதனை அம்மா? ஐயோ இறைவா, இறைவா, இந்த பாவி நான் யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எவருக்குடைய நான் கெடுத்தேன் அண்ணவா? பட்ட காலிலே படும் கட்டை குடியை கெடுப்பிப்பார்களே, அது இதுதான் அம்மா. முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து அந்த யமனிடத்தில் போராடி படாத பாடுபட்டு என்னை பெற்றெடுத்த தாயே அமராவதி அம்மா, உன்னுடைய மகளுக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாய் அம்மா. இந்த பாவி நான் இந்த உலகத்தில் எதற்காக அம்மா பெண்ணாக பிறக்க வேண்டும்? சுவாமியார் வார்த்தை கேட்டு நானும் அம்மனுடைய ஆலயம் சென்று 48 நாள் கௌரி விரதம் இருந்தேன்டா.
சரி,
அப்படி கௌரி விரதம் இருக்கும் பொழுது அந்த பாவி மோகினியானவள் எங்கிருந்தோ ஓடி வந்து என்னை ஆலயத்தை விட்டு வெளியே வர வைத்து விட்டாளடா.
பொழுது என்னமாச்சு?
நான் வெளியே வந்ததும் இல்லாமல் என் கணவர் முகத்தை எனக்கு காட்டுகின்றேன் என்று சொல்லிவிட்டு அவள் என் இரு விழிகளும் பறித்து விட்டாளடா.
அழ வேண்டாம் அம்மா, மீண்டும் அந்த முனிவரை சந்திப்போம். சந்தித்தாதான் வகையா வரும்.
ஆகட்டும், புறப்பட்டு வா போகலாம்.
சம்போ மகாதேவா, என்ன இது? சுகுணாவை 48 நாள் கௌரி பூஜை செய்ய வேண்டும் என்று அம்மனாலயத்துக்கு அனுப்பினேன். என்ன இது? அம்மனாலயத்திலே கௌரி பூஜை செய்யாமல் திரும்பி வருகின்றாளே. சரி, என்னதான் நடந்தது என்று சுகுணாவிடத்திலே கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும்.
சுவாமி எங்கேடா இருக்கின்றார் சுவாமியா?
சுகுணா,
சுவாமி எங்க இருக்கின்றீர் சுவாமி?
சுகுணா, சுகுணா, இங்கதான் சுகுணா இருக்கிறான்.
சுவாமி எங்க இருக்கின்றீர் சுவாமி? என் இரு விழிகளுமே தெரியவில்லையே நீங்கள் செய்த வேலை சுவாமி.
சுகுணா, சுகுணா, நான் அப்போதே உன்னிடம் நான் என்ன சொன்னேன்? 48 நாள் கௌரி பூஜை முடிக்காமல் அம்மன் ஆலயத்தை விட்டு நீ வெளியே வரக்கூடாதுன்னு நான் சொன்னேன்.
ஐயோ, நான் தான் தவறு செய்து விட்டேன் சாமி.
என்னுடைய வார்த்தையை கேட்காமல் நீ அம்மன் ஆலயத்தை விட்டு வெளியே வந்ததால் உனக்கு ஏற்பட்ட நிலைமையை பார்த்தாயா?
என் கணவர் முகத்தை பார்க்க வேண்டும் என்று ஒரு ஆதங்கத்தினால் இந்த பாவி நான் ஆலயத்தை விட்டு வெளியே வந்து விட்டேன். இதற்கு ஒரு விமோச்சனமே கிடையாதா சுவாமி? அந்த மோகினியை வரவழைங்கள் சுவாமி.
சுகுணா, இப்போதே என்னுடைய சக்தினால் அந்த மாய மோகினியை இப்போதே இந்த இடத்துக்கு நான் வரவேற்கிறேன். ஓ
அரே மந்திரவாதி, உன்னுடைய சக்தினால் என்னை இங்க வர வைத்து விட்டாய் அல்லவா? உன் கொட்டையை அடுக்குகின்றா.
என்ன கொட்டமா?
அரே
என்ன கொட்டா?
அடிக்கடு கொட்டிய.
ருத்ராட்ச கொட்டை.
அடியே மோகினி, என்ன இது? என்னுடைய கொட்டத்தை நீ அடுக்க போகின்றாயா? இப்போதே உனக்கு தெரியும் யாருடைய கொட்டத்தை யார் அடுக்குகின்றார்கள் என்று பார்க்கலாம். இருடி.
அடியா சுகுணா.
ஏ ராஜா, ரோஜா, நானே பத்தினி என்பது உண்மையானால், நானே உத்தமி என்பது உண்மையானால், என் கணவரை பிரிந்து என்னுடைய உள்ளமானது எப்படி பத்தி எறிகின்றதோ அதே போல பத்தி எறிந்து போவாய். பறித்து.
அடியே மோகினி,
நாகாத்தா வந்துக்கிறான்.
சுவாமி,
என்ன
எரிதே.
எரியுதா? எரியுதா?